எனக்கு வர இருந்த 600 கோடி ரூபாய் சொத்து மதிப்பையே வேண்டான்னு சொன்ன ஹீரோயின் யாருன்னு தெரியுமா? அது பிரீத்தி ஜிந்தா தான். என்னதான் அவங்க ஒரு டாப் ஹீரோயினா இருந்தாலும் தன்னுடைய 32வது வயசுலயே சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. சினிமா மட்டும் இல்லாம இப்போ அவங்க ரொம்பவே பிஸியா இருக்கிறது கிரிக்கெட்ல தான். கிரிக்கெட் தொடர்ல பிரீத்தி ஜிந்தா சிறந்த ஆளுமையா வலம் வந்துட்டு இருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ் அணியோட இணை உரிமையாளரா கிரிக்கெட் போட்டிகளை கண்டு ரசித்து அங்கேயும் பல ரசிகர்களோட உள்ளங்களை கொள்ளை கொண்டுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவ்வளவு பிரபலமா இருக்கக்கூடிய பிரீத்தி ஜிந்தா அவங்களுக்கு கிடைச்ச 600 கோடி சொத்து மதிப்பை வேண்டாம் அப்படின்னு நிராகரித்த சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. ஹிந்தி சினிமா தயாரிப்பாளர் சாந்தர் அம்ரோஹி பிரீத்தி ஜிந்தாவை அவருடைய மகள் மாதிரி பாத்துக்கிட்டாராம். 2011ஆம் ஆண்டு அவருடைய உயிரிழப்புக்கு முன்னாடி சொந்தமான 600 கோடி ரூபாய் சொத்தை பிரீத்தி ஜிந்தா பேருக்கு மாத்த அம்ரோஹி முன் வந்ததா கூறப்பட்டிருக்கு. அவங்களுடைய குழந்தைங்களை விடுத்து பிரீத்தி ஜிந்தா பெயர்ல எழுதி வைக்க காரணம் பிரீத்தி அவங்க மேல காட்டின அக்கறை தான் அப்படின்னு சொல்லப்படுது. அம்ரோஹி அவருடைய சகோதரர்களோட சண்டையிட்டப்ப தொடங்கி பல முறை அவருக்கு மகள் மாதிரி ஆதரவா இருந்தது பிரீத்தி ஜிந்தா தானா. இது மாதிரியான காரணங்கள்ல அவங்களுக்காக சொத்து எழுத முன் வந்திருக்காரு. ஆனா அதுல எனக்கு எந்த உடன்பாடும் கிடையாது, எனக்கு அந்த சொத்து வேண்டாம் அப்படின்னு நிராகரிச்சுட்டாங்களா. அது மட்டும் இல்லாம அந்த சொத்துல எனக்கு ஆர்வமும் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னாங்களா. யாரா இருந்தாலும் அந்த சொத்தை வாங்கிக்கணும் தான் நினைப்பாங்க. பிரீத்தி ஜிந்தா அதையே வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு இப்போ வரையும் அவங்களுக்கு ஒரு நட்பெயர் இருக்கு அப்படின்னு.